سبيل الدموع سبيل مريح، تنهد يا.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ ابن آدم بالحق إذ قرب إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من آخر. صدق الله العلي العظيم. وعن عائشة رضي الله عنها قال قال رسول الله صلى الله عليه وسلم: ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله تعالى من حراقة الدم. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே பிறக்க வைத்திருக்கிறான். அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்புமிக்க எனதருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே இன்னும் சிறிது நாட்களில் நுழைய இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த துல்ஹஜ்ஜுடைய மாசத்தி மாதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல சிறப்புமிக்க நாட்களை வைத்திருக்கிறான். அந்த சிறப்புமிக்க நாட்களில் ஒரு நாள்தான் நம்முடைய ஈதாக நாம் கணக்கெடுக்கூடிய ஈதுல் அல்ஹாவுடைய தினம் வருகிறது. அந்த ஈதுல் அல்ஹாவிற்கு ஏன் ஈதுல் அல்ஹா என்று பெயர் வைத்தார்கள் என்று பார்த்தால், அந்த நாளில்தான் உலுஹியா, அதாவது குர்பானி கொடுப்பார்கள். அந்த உலுஹியா கொடுப்பதன் காரணமாகத்தான் அந்த ஈதிற்கு ஈதுல் அல்ஹா என்று பெயர் வந்தது. அந்த உலுஹியா ஏன் அந்த அந்த நாளில் மற்ற பல மற்ற பல நற்காரியங்களிலிருந்தும் ஏன் அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நாளிற்கு ஈதுல் அல்ஹா என்று பெயர் வைத்தான் என்று பார்த்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கிறார்கள், அந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்களிலேயே மிகச்சிறந்த அமல் இரத்தத்தை ஓட்டக்கூடியது, அதாவது குர்பானி கொடுப்பது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பர்களே, அதே போல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த குர்பானியை கொடுப்பதற்கு சில விதிமுறைகளை வைத்திருக்கிறான். முதலாவதாக குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகள் பிராணிகள் என்னென்னவாக இருக்க வேண்டும் என்றால் ஆடு, ஒட்டகம், மாடு மூன்று தான் இருக்க வேண்டும். அந்த அதிலும் சில சட்டங்களை வைத்திருக்கிறான். அதாவது அந்த குர்பானி கொடுக்கும் பொழுது ஆடாக இருந்தால் ஒரு வயதும், மாடாக இருந்தால் இரண்டு வயதும், ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வயதும் அந்த பிராணி பூர்த்தியாக இருக்க வேண்டும். இதுவே செம்மறி ஆடாக இருந்தால் ஆறு மாத குட்டியை குர்பானி கொடுப்பது ஜாயிஸ் ஆகும். அன்பர்களே, தோழர்களே, இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகளில் ஒருவேளை அந்த ஆடுகள், அந்த பிராணிகள் பைத்தியமாகவோ மூளை இல்லாததாகவோ குருடாகவோ அல்லது ஒரு பகுதி அதன் உடலிலே ஒரு பகுதி சிதைந்து அதில் முக்கால்வாதி சிதைந்த ஆடுகளையோ அல்லது குர்பானி பிராணிகளையோ அல்லது கூட்டு சேரும் பொழுது ஏழு பேர் சேர்ந்து குர்பானி கொடுக்கும் மாடுகளிலும் ஒட்டகங்களிலும் ஒருவரோ அல்லது இருவரோ நகர்ந்து கொள்வதும் அல்லது அவர்கள் காபிராகவோ அல்லது கரியை நாடியவர்களாக இருந்தாலோ அந்த குர்பானி கூடாது. அதே போல் ஒரு ஆட்டிற்கு அந்த ஆடு அமானிதமாக ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் அந்த ஆடை குர்பானி கொடுத்தால் அந்த குர்பானியும் கூடாது. ஆக அன்பர்களே, தோழர்களே, இவ்வாறு பல பிரிவு சட்டங்கள் இதற்குள்ளே அதிகமாக இருக்கிறது. இதில் நமக்கு முக்கியமானது உல்ஹியா. அந்த உல்ஹியாவை பற்றி ரசூல் அந்த உல்ஹியாவில் ஆடு கொடுப்பதுதான் சிறந்தது. ஏன் என்று பார்த்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா மதினமா நகரத்தில் வந்து பத்து ஆண்டுகளும் குர்பானி கொடுத்தார்கள். அந்த பத்து ஆண்டுகளும் ஆட்டை தான் குர்பானி கொடுத்தார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபுகளிலே வருகிறது. முதலாவது வருடமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுக்கும் பொழுது சஹாபாக்கள் இது என்ன யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டபொழுது சுன்னத்தா அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நாம் செய்வது நாம் செய்வதின் மூலம் இரண்டு நபிமார்களின் சுன்னத்துகளை சுன்னத்துகளை கடைபிடிக்கிறோம். அதே போல் ஆட்டை குர்பானி கொடுப்பதற்கு முன்னேறு மற்றொரு மற்றொரு காரணம், சிறப்பிற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனது அருள்மறையாம் குர்ஆனிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை கூறிக்கொண்டு வரும் பொழுது, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்கவை அறுக்க நெருங்கும் பொழுது அல்லாஹ் ஆட்டை தான் கொடுத்தான், எனவே ஆடு கொடுப்பது சிறந்தது. அதிலும் இல்மிலே தேர்ச்சி பெற்றவர்கள் சொல்கிறார்கள், அந்த ஆடு என்னவென்று தெரியுமா? அந்த ஆடு அல்லாஹ் குர்ஆனிலே மற்றொரு இடத்தில் சொல்கிறானே, வத்துலு அலைஹிம் நபா இப்னு ஆதம பில் ஹக் இத கர்ரபா குர்பானன் ஃபதகுப்பில மின் அஹதுஹுமா வலம் யுதகப்பல் மின் ஆகர். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் மைந்தர்களான ஹாபில் காபில் அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்த பொழுது அச்சமயத்தில் குர்பானி கொடுத்து யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அந்த குரு அவர்தான் உண்மையை சொல்கிறார் என்று அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் பிள்ளைகள் வைத்ததில் அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானி தான் சுவர்க்கத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வைத்திருந்து பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலாக அந்த ஆட்டை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பரிசாக வழங்கினார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆக அன்பான தோழர்களே, அந்த மூன்று பிராணிகளில் இரண்டு மூன்று பிராணிகளில் ஆட்டை உலுஹியா கொடுப்பது, குர்பானி கொடுப்பது மிகச் சிறந்தது. ஆக அன்பானவர்களே, இந்த குர்பானியை குர்பானியை விடுவதன் மூலம் என் விட்டால் என்ன தண்டனை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், ஒருவர் கடமையான ஒருவர் விட்டுவிட்டால் அவர் நம்முடைய முசல்லாக்களை, நம்முடைய தொழுகுமிடங்களை நெருங்க வேண்டாம் என்று கூறுகிறார்கள். ஆக இந்த அவ்வாறு என்ன முசல்லாக்களை நெருங்க வேண்டாம் என்றால் என்ன அர்த்தம் என்று பார்த்தால், அவர் ஈது தொழுகைக்கு வர வேண்டாம் என்று அர்த்தம். ஆக அன்பானவர்களே, யாரின் மீதெல்லாம் குர்பானி வாஜிபாக இருக்கிறதோ, குர்பானி கடமையாக இருக்கிறதோ அவர்கள் தயவு கூர்ந்து தங்களுடைய குர்பானிகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய குர்பானிகளை ஏற்றுக்கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.